ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி தழை. இந்த தழை பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலைக்கு அவ்வளோ ஒரு நல்லது, மருத்துவ குணம் கொண்ட தழை இந்த கீழாநெல்லி தழை. பார்த்தீங்களா? இந்த தழைக்கு வந்து காயெலாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தழைக்கு கீழே காய் இருந்ததுன்னா கீழாநெல்லி தழை. கிளி சத்தம், கிளி ஏகப்பட்ட கிளி இங்கே இருக்குது, கிளியோட சத்தம் அது. அடுத்தது இந்த தழைக்கு மேலே இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே அப்படியே வாடி போன மாரி ஆயிடுச்சு. இந்த தழைக்கு உள்ளால் காய் வச்சதுன்னா மேலாநெல்லி. அது மேலாநெல்லி தழை வந்து எதுக்கு பயன்படும் தெரில. ஆனால் இந்த வந்து தழைக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா? இந்த தழைக்கு கீழே இருக்கிற தழை வந்து கீழாநெல்லி தழை. அந்த தழை வந்து நல்ல வெயில் காலம், இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்டிங் ஆயிடுச்சிங்களா? ஏன்னா பயங்கரமான ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டில் தான் மஞ்சக்காமாலை ஸ்டார்ட் ஆகும் எல்லாருக்குமே. உடம்பு கூலிங்காக இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிக்காது. இருந்தாலுமே எல்லாருமே வந்து மாதத்தில் ஒரு டைம் வந்து இந்த கீழாநெல்லி தழை எங்கே கிடைச்சாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. பறிச்சுட்டு வந்து இப்போ நானும் அதை அரைச்சி குடிக்கிறதுக்காக தான் பறித்தேன். அம்மியில் வச்சு நைஸாக அரைச்சி, இல்லை உங்களுக்கு மிக்சி இருந்தாலும் சின்ன மிக்சியில் போட்டு நைஸாக அடித்து பாலோடு கலந்து குடிச்சிருங்க. குழந்தைங்களுக்கும் வந்துட்டு ஒரு 2 பாலாடை அளவுக்கு ஊற்றிருங்க. குழந்தைங்களுக்கு நல்லது. மஞ்சக்காமாலை வராமல் தடுக்கும், முன்கூட்டியே பாதுகாப்புக்கான தழை இது. பார்த்தீங்களா? ஆனால் மஞ்சக்காமாலை மட்டும் கவனிக்காமல் விட்டோம்னா ரத்தத்தில் பாஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், ஆளே அடிச்சிரும். அதனால் இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு பயங்கரமான வெயில் அடிக்குது, செம்ம ஹீட்டு. அந்த சூட்டு உடம்புக்காரவங்களாம் அதிகமாக இதை சாப்பிட்லாம். மாதத்தில் 2 நாள் கூட சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளையில எங்கெல்லாம் மாதத்தில் ஒரு நாள் இதை அரைச்சி ஊற்றிடுவாங்க. அந்த வெயில் நாள் ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்கூல் விட்டு வந்தோடனே கோடை லீவுலாம் வெயிலில் தானே விளையாடுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, 15 நாளைக்கு ஒருக்கா கூட இதை வச்சு அம்மியில் வச்சு அரைச்சி பாலோடு கலந்து ஒரு குச்சி ஒன்று கையில் வச்சுக்குவாங்க. குடிக்கலன்னா ஒரே அடி. குச்சி கையில் வச்சாவே பயந்துட்டு நாங்கள் மட்டும் குடிச்சிருவோம். குடிச்சிட்டு அரிசி கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுக்குவோம், கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு. அப்படிலாம் வளர்த்தாங்க. நல்ல மருத்துவ குணம் கொண்ட தழை இது. மஞ்சக்காமாலை வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறது இது. மஞ்சக்காமாலை ஸ்டார்ட் ஆயிடுச்சின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கூட இந்த கீழாநெல்லி தழையை அரைச்சி குடித்தோம்னா அப்படியே உடனே கையால் பிடிச்ச மாதிரி நின்று போயிடும், மஞ்சக்காமாலை இருக்காது. இதுதான் நாட்டு மருந்து தழை, சரியா? இது வந்து சரியாதவங்க யாருமே கிடையாது. உண்மையே இது வந்து மஞ்சக்காமாலைக்கு நல்லதுன்னு எனக்கெல்லாம் இப்போ தான் தெரியும். இப்போ ஒரு 10 வருஷமாக தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னே சின்ன பிள்ளையில கொடுக்கும்போதெல்லாம் இது உடம்புக்கு நல்லதுன்னு மஞ்சக்காமாலை சொல்லுவாங்க. அப்போனா மஞ்சக்காமாலை நமக்கு என்னன்னே தெரியாது இல்லையா? கொஞ்சம் நாள் ஆக ஆக பெருசாக பெரிய பிள்ளையாக வளர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் மஞ்சக்காமாலைனா அது ஒரு நோயா அப்படிங்கிறது நமக்கே தெரிய வருது.
உண்மையாகவே இதெல்லாம் எங்கள் வீதியில் எல்லாருக்குமே அரைச்சி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு, எங்கள் அம்மாலாம் அப்படியே தழையோடு அப்படியே கையில் போட்டு உப்பு ரவை வச்சு கசக்கி வாயில் அடக்கி முழுங்கிடுவாங்க. வாயில் அடக்கி லைட்டாக மென்று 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 அப்படியே முழுங்கிடுவாங்க. எப்பா, ஆனால் உண்மையாகவே நிறையா பேர் கசப்பு சாப்பிட்றவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வேப்பந்தழை கொழுந்து டெய்லியும் ஒரு துளி இந்த இவ்வளோ நீட்டு கொழுந்து வேப்பந்தழை கொழுந்து டெய்லி சாப்பிட்லாம். அதுவும் நல்லது தான். ஆனால் நிறைய சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, சாப்பிட்றவங்களும் நான் பார்த்துருக்கேன். நம்ம தொண்டையில் தான் வைக்க மாட்டேங்குது. இங்க பாருங்க, கீழாநெல்லி தழை. இது வந்து தழைக்கும் கீழே இருக்குதுங்களா. இப்படி உள்பக்கமாக வந்து மேலே இருந்ததுன்னா மேலாநெல்லி. தழை தெரியாதவங்க யாரும் கிடையாது. இருந்தாலும் இது ஒரு மருத்துவ குணம் உள்ள தழைன்றதால உங்களுக்கு சொல்கிறேன், தெரியாதவங்களும் இருக்கலாம். ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறது நல்லது தானே. இப்போ வந்து 2 நாளாக சரியான மழை. இது மழைக்கு அப்புறம் இன்றைக்கி பாருங்கள், நேற்று முந்தா நேற்றுலாம் பயங்கரமான மழை. இன்றைக்கி நல்ல வெயில் அடிக்குது. இங்க பாருங்கள், வெயில் பாருங்கள், சும்மா பட்டை கிளப்புது வெயில், அப்படி அடிக்குது. டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. இருந்தாலும் அப்படியே வெளியில் ரோட்டு பக்கம் அங்கங்கே ஒரு காட்டு பக்கம் போயிட்டு பாருங்கள், யாரும் விடமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ரோட்டு சைடு நிறையா இருக்கும். பார்த்து இதை கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க. மாதத்தில் ஒரு டைம் சாப்பிட்டா போதும். அதுக்கப்புறம் மஞ்சள் காமாலை நம்ம பக்கம் எட்டியே பார்க்காது. சூட்டுனால வர்றதானே மஞ்சள் காமாலை அதெல்லாம். நாம் என்ன பண்ணுறோம், உடம்பு சூடு குறையணுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் இன்னும் நிறையா அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டமாக நிறைய சாப்பிடுவோம். அதுதான் இன்னும் ரொம்ப அதிக ஹீட்டே. இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருள்லாம் சாப்பிடவே கூடாது. ரொம்ப ஹீட்டானது அந்த கரண்ட்டு சம்மந்தமாக வர்றதான் ரொம்ப ஹீட்டு. நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் ஜில்லுன்னு இருக்குது, கூலிங்காக இருக்கும் அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து ஜில்லுன்னு எடுக்கிறது தான் ரொம்ப சூடு, அது அதிகம். பானை தண்ணி குடிக்கலாம் ஜில்லுன்னு வேணுன்னா. பானையில் தண்ணி ஊற்றி வச்சிருந்து கீழே தரையில் வந்து ரவுண்டாக மணல் கொஞ்சம் கொட்டி அது மேலே பானையை வச்சு தண்ணியை ஊற்றி ஒரு துணி ஒன்று சுற்றி கட்டி விட்டு தட்டு போட்டு மூடிட்டா சும்மா சில்லு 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 சில்லுன்னு இருக்கும். துணியே தேவையில்லைங்க, பானையில் மட்டும் தண்ணி ஊற்றினாவே போதும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது நல்ல மருத்துவ குணம் கொண்ட தழைன்றதால எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நல்லா இருக்குல்ல தழை, காய் இதெல்லாம் நல்ல உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான தழை இது. நானும் சாப்பிட்ணும்ப்பா, அதுக்காக தான் மெயினாக தேடிட்டு வந்து பறிச்சதே. இது வந்து எப்போ சாப்பிட்ணுன்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். இங்கே நிறையா இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல அம்மியில் வச்சு நைஸாக அரைச்சி பாலோடு கலந்து அப்படியே முழுங்கிடணும். சரிப்பா, பாய்.